அன்பர்களுக்கு வணக்கம். செவ்வாய்க்கிழமை என்றாலே மங்களகரமான நாள். அதுவும் ஆடி செவ்வாய் மிகவும் அற்புதமான நாள். ஆடி செவ்வாய்க்கிழமையில் துர்க்கை மற்றும் முருகனுக்கு விரதம் இருக்க வேண்டிய நாள். இந்த நாளில் விரதம் இருந்தால் செவ்வாய் தோஷத்தால் ஏற்படும் திருமண தடைகள் நிச்சயம் நீங்கும். இதுவரை நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். ஆடி செவ்வாய் தேடி குளி, அரைத்த மஞ்சளை பூசிக்குளி என்பது வழமொழி. வீட்டில் வறுமை நீங்கவும் லக்ஷ்மி கடாட்சம் அதிகரிக்கவும் ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் பெண்கள் மஞ்சள் பூசி குளிக்க வேண்டும். ஆடி செவ்வாய் தேடி குளி, அரைத்த மஞ்சளை பூசி குளி என்று பெரியவர்கள் சொல்லிய வழமொழி அது. செவ்வாய் தோஷத்தாலும் நாகதோஷத்தாலும் திருமணம் தடைப்பட்டவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் துர்க்கை மற்றும் முருகப்பெருமானை வழிபடுவதால் தோஷம் நிவர்த்தியாகும். திருமண பாக்கியமும் குழந்தை பாக்கியமும் அவர்களுக்கு கிடைக்கும். ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் பெண்கள் எண்ணெய் வைத்து மஞ்சள் பூசி தேய்த்து விரதம் அனுஷ்டித்து அம்மனையும் முருகனையும் வழிபட்டு வந்தால் மாங்கல்ய பலம் கூடும், தோஷங்கள் நிவர்த்தியாகும், மாங்கல்ய தடை நீங்கும், பிள்ளை பாக்கியம் கிட்டும் என்பது ஐதீகம். ஆடி செவ்வாயில் ஔவையார் நோன்பு இருந்தால் கன்னி பெண்களுக்கு நல்ல இடத்தில் திருமணம் நடைபெறுகிறது என்று தூத்துக்குடி குமரி மாவட்டத்தில் இந்த நோன்பை இருக்கிறார்கள். தமிழகத்தின் தென்பகுதியில் ஆடி செவ்வாய் அன்று நோன்பு கடைபிடிக்கும் வழக்கம் இன்றும் இருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஔவையார் அம்மன் கோவிலில் திருமணம் தடை தோஷம் நீங்கவும் குழந்தை பேறு கிடைக்கவும் விதவிதமான கொழுக்கட்டைகளை படைத்து வழிபடுவது வழக்கம். ஆடி செவ்வாய் அன்று எண்ணெய் தேய்த்து குளித்து அம்மனை வணங்குவோர் வீட்டில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், வருமானம் பெருகும், லட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும். ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமைகளில் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்து விட வேண்டும். பின்பு பூஜை அறையில் நீரால் கழுவி சுத்தம் செய்தல் வேண்டும். பிறகு பூஜை அறையில் உள்ள இறைவன் படங்களுக்கு பொட்டு மற்றும் பூக்களால் அலங்காரம் செய்தல் வேண்டும். பழங்கள் மற்றும் பாலை நாம் வணங்கும் இறைவனுக்கு நெய்வேத்தியம் செய்தல் வேண்டும். ஆடி மாதத்தில் வரும் செவ்வாய் அன்று பெண்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்தால் வீடு சுபிக்ஷம் அடையும். ஒரே வரியில் சொல்ல போனால் நம் வாழ்க்கையில் நம்முடைய ஜாதக கட்டத்தில் இருக்கும் அத்தனை தோஷங்களும் அத்தனை கஷ்டங்களும் விலகும். ஜாதக கட்டத்தில் செவ்வாய் தோஷம், நாகதோஷம், ராகுகேது தோஷம் இப்படி எந்த தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷத்தினால் உண்டாகக்கூடிய பாதிப்புகள் தடுப்பதற்கு இந்த பூஜை செய்து அம்பாளை வழிபடுவது மிக மிக நல்லது. இரண்டு குத்து விளக்குகளை ஏற்றி அதில் விளக்கேற்றும் எண்ணெயை ஊற்றி திரி போட்டு விளக்கேற்றி இரு குத்து விளக்குகளையும் இருபுறமும் வைத்துவிட்டு சாம்பிராணி ஊதுவத்தி கொளுத்தி அந்த புகையை பூஜை அறை மற்றும் வீடு முழுவதும் பரவச் செய்தல் வேண்டும். நம்முடைய குலதெய்வத்தை வணங்கிய பின்புதான் ஆடி செவ்வாயில் நாம் வழிபட வேண்டிய இறைவனை வணங்க வேண்டும். அன்று முழுவதும் உணவு ஏதும் உண்ணாமல் விரதம் இருப்பது நாம் வணங்கும் இறைவன் ஆசிகள் பெற்றுத்தரும்.
ஆடி செவ்வாய் விரதத்தில் உண்ணாவிரதம் இருப்பது உடலுக்கும் மனதுக்கும் நன்மையை தரும் என்றாலும் முழு தினமும் உண்ணா நோன்பு இருக்க முடியாதவர்கள் அன்றைய தினத்தில் பழங்கள் மற்றும் பாலை உணவாக எடுத்துக்கொள்ளலாம். அவரவர்களுடைய உடல் சூழ்நிலைக்கேற்ப அவர்கள் விரதத்தை அவர்கள் அமைத்து கொள்ளுதல் வேண்டும். பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருந்தாலும் சரி, சாப்பாடு சாப்பிட்டு விரதம் இருந்தாலும் சரி, எதுவும் சாப்பிடாமல் விரதம் இருந்தாலும் சரி, இல்லை சாதாரண உணவுகளை உண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருப்பவர்கள் இந்த செவ்வாய்க்கிழமைகளில் காலை இறை வழிபாட்டை முடித்த பின்பு உணவை உண்ணத் தொடங்கலாம். ஆனால் சுத்தமான மனதோடு விரதம் இருத்தல் வேண்டும். மாலை அம்மனுக்கு நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், பால் பாயசம், கேசரி இப்படி நம்மால் எது செய்ய முடியுமோ அதில் ஒன்று செய்து வைத்துக் கொள்ளுதல் வேண்டும். பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு, குறிப்பாக நம்முடைய வீட்டில் காமாட்சி அம்மன் தீபம் இருந்தால் அதை ஏற்றி வைத்து கொள்ளுங்கள். தீபத்தின் முன்பு நீங்கள் அமர்ந்து கொள்ள வேண்டும். அம்மனுக்கு நெய்வேத்தியம் படைத்து விடுங்கள். தீபத்தின் அருகில் ஒரு சிறிய வாழை இலை அல்லது வெற்றிலை வைத்து கொள்ளுங்கள். அதில் குங்கும அர்ச்சனை செய்தல் வேண்டும். அதனை வீட்டு அருகில் உள்ள பதினோரு சுமங்கலி பெண்களுக்கு உங்களுடைய கைகளால் கொடுக்க வேண்டும். திருமணம் ஆகாத பெண்களாக இருந்தால் திருமணம் நடக்க வேண்டும் என்று இந்த பூஜையை செய்து கொள்ளலாம். குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்களாக இருந்தால் குழந்தை பாக்கியம் வேண்டி இந்த பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். நம் வாழ்வாதாரம் உயர, குடும்ப ஐஸ்வர்யம் பெருக, தொழில் வியாபாரம் முன்னேற, செல்வ நிலை உயர, குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்க நாம் அனைவரும் இறைவனை வேண்டிக் கொள்ளலாம். ஆடி மாதத்தில் வர செவ்வாய்க்கிழமையில் நம்ம துர்கை அம்மனையும் முருகப்பெருமானையும் வேண்டிக்கிட்டோன்னா நமக்கு சகல விதமான நன்மைகளை தான் தருவாங்க. அதனால் நம்ம முருகன்கிட்ட எதை வேணாலும் வேண்டிக்கலாம், எப்படி வேணாலும் வேண்டிக்கலாம். நமக்கு என்ன வேணுமோ அதை கேட்டோம்னா நிச்சயம் அவர் நமக்கு கொடுத்தருள்வார். உங்களால் முடியும்னா முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் கொடுங்க. அன்னதானம் பண்ண பண்ண நம்மளோட வாழ்க்கையோட தரம் உயரும், செல்வ நிலை உயரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் கொடுக்கலாம். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம எப்போ நம்மளால் முடியுமோ அப்போல்லாம் நம்ம கோவிலுக்கு போய்கிட்டே இருக்கணுங்க. நம்மளோட கஷ்டம் எதுவாக இருந்தாலும் அதை கடவுள்கிட்ட சொல்லணும். கடவுள்கிட்ட நம்ம முழு மனதார நம்ம கஷ்டத்தை சொன்னோன்னா அந்த கஷ்டத்துலேருந்து நம்ம வெளியில் வரத்துக்கு இறைவன் நமக்கு அருள் புரிவாருங்க. நம்பிக்கையோடு செயல்படுங்க. எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நம்ம செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு இருந்து துணை புரிவார். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.